ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பாறைக்குட்டி மீன். இது வந்து ஆறு மீன் இருக்குது, 200 ரூபாய். இது வந்து கருஞ்சாலை பொடி, சாலையில் சின்ன சாலை. இது வந்து 50 ரூபா. இப்போ கொஞ்சம் குழம்புக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பொரிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து இந்த கருஞ்சாலை பொடி வந்து உப்பும் புளியும் பண்ணியாச்சு. இது வந்து மீன் குழம்பு வச்சாச்சு, பாறை மீன். அப்புறம் இது வந்து பிள்ளைங்களுக்கு எக் ரைஸ் வந்து மண் சட்டியில் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு வெஜிடபிள்ஸ் எதுவும் சேர்க்காம பண்ணி கேட்டான், அப்படி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஆனியன் ரைத்தா. அப்புறம் கொஞ்சமாக பொரிக்கிறதுக்கு மீன் எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து உப்பு, வத்தல் பொடி, சோம்பு, பெப்பர் பவுடர்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. சாயங்காலம் வீட்டுக்கு வந்ததும் இப்போவும் சின்ன பிள்ளையிலேருந்து இப்போ வரைக்கும் நம்ம ஸ்கூல் போயிட்டு வந்த உடனே என்ன இருக்குது அப்படின்ட்டு தேடுவோம்ல, அதே மாதிரி தான் இப்போவும் என்ன சாப்பிட இருக்குன்னு தேடிட்டு தான் அடுத்த வேலை. நீங்கள் எத்தனை பேர் இப்படின்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். பிளாக் காஃபி நான் வந்ததுக்கப்புறம் தான் போட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.